ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பச்சை பயிறு susiyam கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்காம பணியார சட்டியில் ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு அரை கப் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி மிதமான தீயில் அஞ்சு அல்லது ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஏர் ரிலீஸ் ஆன பிறகு எக்ஸ்ட்ரா தண்ணியை வடிகட்டிட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் எந்த கப்பில் பச்சை பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அல்லது ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைஞ்சி வந்த பிறகு வடிகட்டி ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய், கால் கப் தேங்காய் துருவல், மசிச்சு எடுத்த பச்சை பயிறு, வெல்லம் கரைசலை சேர்த்துட்டு இது நல்லா கெட்டியான பிறகு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கப் இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இட்லி மாவில் இது லேசாக டிப் பண்ணி எடுக்கணும். பணியார கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இட்லி மாவில் டிப் பண்ணி எடுத்து எல்லா உருண்டையும் இது போல் சேர்த்துட்டு மிதமான தீயில ரெண்டு பக்கமும் சிவந்து வந்த பிறகு வெளியே எடுத்திங்கன்னா பச்சை பயிறு susiyam ரெடி. எண்ணெயே சேர்க்காம ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணியாச்சு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள்.